AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக மக்களவை உறுப்பினர் தயாநிதி மாறன் தாக்கல் செய்த அவதூறு வழக்கை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து அமைச்சர் MRK Panneerselvam மற்றும் அவரது குடும்பத்தினரை விடுவித்து கடலூர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான பண முறைகேடு வழக்கில் ஜாமீன் உத்தரவாதம் தாக்கல் செய்யாத இருவரை நீதிமன்ற காவலில் வைக்க சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் புதிய சுற்றுலா தலங்களை உருவாக்குவதற்கான திட்டங்களை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் உத்தரவிட்டுள்ளார். தேர்தல் நடத்தை விதிமீறல் தொடர்பாக தேனி மக்களவை உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் உள்ளிட்டோர் மீதான வழக்குகளை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் மக்களவைத் தேர்தலின் போது திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் அனுமதி இல்லாமல் பட்டாசு வெடித்து தேர்தல் நடத்தை விதிகளை மீறியதாக அதிமுக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதயகுமார் மீது நிலக்கோட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருந்தனர். இந்த வழக்கை ரத்து செய்ய கோரி உதயகுமார் வழக்கு தாக்கல் செய்தார். இந்த அனைத்து மனுக்களையும் விசாரித்த நீதிபதி GK Ilanthiraiyan 3 வழக்குகளையும் ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளார். பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மாதம் 200 ரூபாய் கட்டணத்தில் இணைய இணைப்பு சேவை அளிக்க விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தகவல் தொழில்நுட்பவியல் துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அறிவித்துள்ளார். தமிழகத்தின் வட மாவட்டங்களில் அடுத்த 4 நாட்களுக்கு வெப்பநிலை இயல்பை விட 4 டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் சாலை விபத்து உயிரிழப்புகள் 15% குறைந்துள்ளதாக தமிழக காவல்துறையின் தலைமை இயக்குநர் சங்கர் ஜிவால் தெரிவித்துள்ளார். மறைந்த போப் பிரான்சிஸ் உடலுக்கு தமிழக அரசின் சார்பில் அமைச்சர் நாசர், திருச்சி கிழக்கு MLA Inigo S Irudayaraj ஆகியோர் நேரில் அஞ்சலி செலுத்தினர். சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வராக இருந்த தேரணிராஜன் பணியிட மாற்றம் செய்யப்பட்டு மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குநரகத்தின் கூடுதல் இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளார். மருத்துவ கல்வி கூடுதல் இயக்குநராக இருந்த டாக்டர் கே சாந்தாராம் சென்னை மருத்துவக் கல்லூரி முதல்வராக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார்.
ஆளுநர்களை வைத்து மத்திய அரசு அரசியல் செய்கிறது என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் விடுத்துள்ள அறிக்கையில், துணைவேந்தர்கள் மாநாட்டில் பங்கேற்கக்கூடாது என அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மிரட்டப்பட்டுள்ளனர் என சொல்லியிருக்கிறார் தமிழக ஆளுநர் RN Ravi. இதற்கு முன்பு ஆளுநர் ரவி கூட்டிய துணைவேந்தர்கள் மாநாட்டில் பங்கேற்ற துணைவேந்தர்கள் இப்போது ஏன் பங்கேற்கவில்லை? இந்த கேள்விக்கு பட்டம் படித்து மேதாவியாக இருக்க வேண்டியது இல்லை என்றும் கோவி செழியன் கூறியுள்ளார். வகுப்பு வாரிய சட்டத்தை கண்டித்து மே 31ஆம் தேதி திருச்சியில் மிகப்பெரிய பேரணி நடத்தவுள்ளதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். அத்துடன் ஆளுநர் RN ரவிக்கும் தமிழக அரசுக்கும் முரண்பாடுகள் கூர்மையடைந்துள்ளன. உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பின் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்து தமிழக அரசுக்கும் துணைவேந்தர்களுக்கும் நெருக்கடியை ஆளுநர் திட்டமிட்டு உருவாக்கியுள்ளார். துணைவேந்தர்கள் மாநாட்டை புறக்கணித்துள்ளனர். ஆளுநரின் இதுபோன்ற செயல்பாடு அவர் வகிக்கும் பொறுப்புக்கு அழகல்ல என்றும் திருமாவளவன் கூறியுள்ளார். மிரட்டல் அரசியல் எல்லாம் பாஜகவின் DNAவில் தான் ஊறி கிடக்கிறது என்று தமிழக ஆளுநர் RN ரவிக்கு அமைச்சர் கோவி செழியன் பதிலடி கொடுத்துள்ளார். முன்னதாக துணைவேந்தர்களை தமிழக காவல்துறை மிரட்டியதாக பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்து தமிழகத்தில் காவல்துறை ராஜ்ஜியம் நடக்கிறதா என்று ஆளுநர் RN Ravi தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு அரசு MGR திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தில் பட்டப்படிப்பிற்கான மாணவர் சேர்க்கைக்கு வரும் 28ஆம் தேதி முதல் இணையதளம் வழியாக விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. காஷ்மீரின் பகல்காமில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையே போர் பதற்றம் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் காஷ்மீர் எல்லைக்கோட்டு பகுதியின் பல்வேறு இடங்களில் நள்ளிரவில் பாகிஸ்தான் ராணுவத்தினர் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். பாகிஸ்தான் ராணுவத்தின் தாக்குதலுக்கு இந்தியா தரப்பில் உடனடி பதில் தாக்குதல் நடத்தப்பட்டது. நள்ளிரவில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழப்புகள் இல்லை என்று இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. பஹல்காம் தாக்குதலில் தொடர்புடைய பயங்கரவாதிகளை பிடிக்க தேடுதல் வேட்டையை இந்திய ராணுவம் தீவிரப்படுத்தியுள்ளது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தாண்டி அமர்நாத் யாத்திரை வெற்றிகரமாக நடைபெறும் என்று மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் உள்ள அமர்நாத் குகை கோவிலுக்கு ஆண்டுதோறும் ஏராளமான பக்தர்கள் புனித பயணம் செல்வார்கள். அங்கு இயற்கையாக உருவாகும் பனிலிங்கம் சிவபெருமானின் வடிவமாக வணங்கப்படுவதே அதற்கு காரணம். யாத்திரைக்காக லட்சக்கணக்கானோர் முன்பதிவு செய்து வருகின்றனர். தற்போது பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் எதிரொலியாக இம்முறை அமர்நாத் யாத்திரை நடக்குமா என்பது பற்றி பல்வேறு தகவல்கள் வெளியாகின. இந்நிலையில் பயங்கரவாத தாக்குதலை தாண்டி அமர்நாத் யாத்திரை வெற்றிகரமாக நடைபெறும் என்று மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார்.
குறித்த காலக்கெடுவுக்குள் பாகிஸ்தானியர்களின் வெளியேற்றத்தை உறுதி செய்ய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வலியுறுத்தியுள்ளார். சுமார் 200 சுற்றுலா வாகனங்கள் சிக்கியுள்ளதாகவும் அந்த வாகனங்களில் பயணித்த சுற்றுலா பயணிகள் அங்குள்ள ஒரு குருத்வாராவில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தொடர்ந்து பலத்த மழை பெய்து வருவதால் அவர்களை மீட்கும் பணியில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. முன்னெச்சரிக்கையாக மறு அறிவிப்பு வரும் வரை வடக்கு சிக்கிமுக்கு சுற்றுலா பயணிகளை அனுப்ப வேண்டாம் என்று அனைத்து சுற்றுலா நிறுவனங்களுக்கும் மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது.